எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பிப்ரவரி 4ஆம் தேதி உலக புற்றுநோய் நாள். இந்த நாள் ஏன் கடைபிடிக்கப்படுது அப்படின்னா, உலகம் முழுவதுமே புற்றுநோய் பற்றின ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கும், அதே நேரத்துல புற்றுநோய்க்கான தடுப்பு முறைகள், அதற்கான சிகிச்சை முறைகளை பரப்புறதுக்கும் இந்த நாள் கடைபிடிக்கப்படுது. இந்த நாளோட சிறப்பா நம்ம கூட மருத்துவர் புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர் ராஜ்குமார் சார் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேங்க.
சார் உங்க கூட பேசுறதுல ரொம்ப சந்தோஷம் சார். சார், புற்றுநோய் பற்றின ஒரு நிறைய சந்தேகங்கள் இன்றைய காலகட்டத்தில் இருக்கு. அதை வந்து உங்ககிட்ட கேள்வியா நான் வந்து கேட்கறேன் சார்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பா.
சார், பொதுவா புற்றுநோய் அப்படின்ற ஒரு வார்த்தை இன்னைக்கு அதிகமா வந்து புழக்கத்துல இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். புற்றுநோயை ஒரு நோயா எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தாலும் புற்றுநோய்னா என்ன அப்படின்னு வந்து தெரியாம இருக்கு.
ஆ.
புற்றுநோய்னா என்ன
புற்றுநோய் அப்படின்றது வந்து ஒரு செல் இருந்து ஒரு கட்டுப்பாடற்ற வளர்ச்சினால வந்து அது பெருசாகிட்டே இருக்கும். பெருசாகும் பொழுது பார்த்தீங்கன்னா, உருவத்தில பெருசாகும். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா, இந்த கட்டியிலேருந்து ஒரு பகுதி பிரிஞ்சு அங்குள்ள நெறிக்கட்டிகளுக்கோ, அல்லது ரத்தத்தில கலந்து நுரையீரல், எலும்பு, கல்லீரல் போன்ற இடத்துக்கு பரவும் பொழுது, அந்த உறுப்புகள பாதிக்கும் பொழுது, ஒரு கல்லீரல் செயலிழப்பு அல்லது எலும்புல பரவும் பொழுது, எலும்புகள் வந்து ஃப்ராக்சர் ஆகிறது. இந்த மாதிரி ஒரு கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால தான் வந்து ஒரு புற்றுநோய் அப்படின்னா வந்து ஒரு தீவிரமா நம்ம எடுத்துக்கணும்.
சார்? இப்போ உடல் முழுவதுமே பாத்தீங்க அப்படின்னா நிறைய கட்டிகள் வந்து வரலாம்.
ஆ.
இப்போ மற்ற கட்டிகளுக்கும் புற்றுநோய் கட்டிகளுக்கும் இருக்க ஒரு வித்தியாசம் அப்படின்னா என்ன சார்?
ஆ. புற்றுநோய் கட்டி அப்படின்னா வந்து மெயினா வந்து கண்ட்ரோல் இல்லாம வளருது. அடுத்தபடியா பார்த்தீங்க அப்படின்னா, புற்றுநோய் கட்டி வந்து ஒரு இடத்துல இருந்து மற்ற இடத்துக்கு பரவுற தன்மை இருக்கு. இதே சாதா கட்டிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே இடத்துல தான் இருக்கும். பெருசாகிட்டே இருக்குமே தவிர வேற உறுப்புகள பாதிக்காது. ஸோ இதுதான் வந்து ஒரு மெயினா வந்து புற்றுநோய்க்கும் சாதா கட்டிகளுக்கும் இருக்கிற வித்தியாசம்.
சார், பொதுவாக பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அந்த புற்றுநோய் அப்படின்றது ஒரு குணப்படுத்த முடியாத ஒரு நோயா மக்கள் மனசுல இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஆ.
இந்த புற்றுநோய் வந்து இந்த புற்றுநோயை குணப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்கா சார்?
ஆ. இது வந்து பொதுவா புற்றுநோய் அப்படின்னாலே குணப்படுத்த முடியாது அப்படின்ற ஒரு எண்ணம் மக்கள்ட்ட இருக்கு. அது வந்து முற்றிலும் தவறானது. இப்ப வந்து ஸ்டேஜ் வைஸ் சொல்லுவோம். ஸ்டேஜ் 1, 2, 3, 4 அப்படின்னு. ஸ்டேஜ் 1ன்றது ஒரு சின்ன கட்டி ஒரு 2 சென்டிமீட்டர் இருக்கிறது. சைஸ் பெருசாகும்போது ஸ்டேஜ் 2ன்னு சொல்லுவோம். பக்கத்துல இருக்க நெறிக்கட்டிக்கெல்லாம் போகும்போது ஸ்டேஜ் 3. இதே தூரத்துல இருக்கிற உறுப்புகளுக்கு போகும்போது ஸ்டேஜ் 4. இதே ஃபர்ஸ்ட் 3 ஸ்டேஜ்ல பேஷண்ட் நம்மகிட்ட வந்தாங்க அப்படின்னா, நம்ம வந்து கண்டிப்பா அதை குணப்படுத்த முடியும்.
சார், பொதுவாக பாத்தீங்க அப்படின்னா புற்றுநோயை வந்து நம்ம ஆரம்பத்திலே கண்டறிய முடியுமா? இதற்கான ஒரு அறிகுறிகள் அப்படின்னா என்ன இருக்கு சார்?
ஸோ புற்றுநோய் அப்படின்றது பெரும்பாலான புற்றுநோய்கள் கட்டி வடிவத்தில் வரும். இப்போ நீங்க ஒரு ஓரல் கேவிட்டி வாயில் பார்த்தீங்க அப்படின்னா, நீண்ட நாள் ஆறாத புண்ணு ஒரு சதை வளர்ச்சி மாதிரி இருக்கும். இதே வந்து கழுத்துல அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு தைராய்டு கட்டி, நெறிக்கட்டியில் வர கட்டிகள் ஒரு கட்டியாக வரும். அடுத்து மார்பகத்தில் கட்டி அல்லது ஒரு காம்புலேருந்து ரத்தம் வருது, அக்குள்ள கட்டி, தோல் புண்ணாகிறது, இந்த மாதிரி வரும். கர்ப்பப்பை வாய் புற்றுநோயெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நீண்ட நாள் ரத்தப்போக்கு, ஒரு வெள்ளைப்படுதல், ஒரு ஃபவுல் ஸ்மெல்லிங்காக இருக்கக்கூடிய ஒரு டிஸ்சார்ஜ் இந்த மாதிரி வரலாம். மற்ற இடத்துல தசையில் வர்றது, எலும்புல வர்றதுனா ஒரு வீக்கமாக வரும். கிட்னியில் வர்றது பார்த்தீங்கன்னா யூரின்ல ரத்தம் வரலாம். சில டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இடுப்புல வலி அல்லது வீக்கமாக இருக்கலாம்.
பெரும்பாலும் இந்த வாய், கழுத்து, மார்பக புற்றுநோய், மற்ற இடங்கள்ல வர புற்றுநோய் ஈஸியாக தெரியும். வயிற்று பகுதிக்குள்ள வர புற்றுநோய் வந்து அறிகுறிகள் சில டைம் தெரியாம கூட போகலாம்.
சார், இப்போ நிறைய அறிகுறிகள் வந்து நீங்க சொன்னீங்க. இந்த அறிகுறிகளை தாண்டி நம்ம வந்து ஆரம்பத்திலேயே வந்து இதை கண்டறிய முடியுமா? அதாவது ஏதாவது பரிசோதனைகள் செஞ்சு இந்த அறிகுறிகள் தெரியறதுக்கு முன்னாடியே அதை கண்டறிய முடியுமா?
கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியும். மெயினா நம்ம மக்கள்கிட்ட என்ன ஒரு பழக்கம் இருக்கு அப்படின்னா, ஒரு சாதாரண கட்டி வரும் பொழுது அது புற்றுநோய் கட்டி அப்படின்றது வந்து வலி இல்லாம தான் வரும். வலியோடு வர்றது பெரும்பாலும் புற்றுநோய் கட்டிகள் கிடையாது. அது இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி இருக்கும். ஸோ புற்றுநோய் கட்டிகள் வலி இல்லாம வர்றப்போ வந்து பெரும்பாலான மக்கள் அதை உதாசீனப்படுத்துறாங்க. வலி இல்லை, கொஞ்சம் பெருசானா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ மெயினாக வந்து நம்ம அந்த சாதாரண கட்டியாக இருக்கும் பொழுது மருத்துவரை அணுகி அதை வந்து பரிசோதனை செய்யறது மூலமா அது சாதா கட்டியா புற்றுநோய் கட்டியான்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தபடியாக நம்ம வர்றதுக்கு கட்டி வந்து நம்ம கைக்கு தெரியறதுக்கு முன்னாடியே இந்த கட்டியை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஸ்கிரீனிங் டெஸ்ட் அப்படின்னு சில டெஸ்ட் இருக்கு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள் அதிகமாக காணப்படக்கூடிய புற்றுநோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்பக புற்றுநோய். அதுக்கு வந்து நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, மேமோகிராம் அப்படின்ற ஒரு எக்ஸ்ரே பரிசோதனை வந்து 40 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் ஆண்டுக்கு ஒரு முறை பண்றது மூலமா அந்த கட்டி வந்து நம்ம கைக்கு தெரியறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து அந்த ஸ்கேன்ல கண்டுபிடிச்சு அதை முற்றிலும் சரிப்படுத்த முடியும். அதே மாதிரி ஒவ்வொன்றுக்குமே இருக்கு. இப்போ செர்விக்கல் கேன்சர், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் பார்த்தீங்க அப்படின்னா பாப்ஸ்மியர் அப்படின்ற டெஸ்ட் வந்து ஒரு எவ்ரி 3 இயர் நம்ம டெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து புற்றுநோய்க்கு முந்தைய நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை கண்டறிந்து புற்றுநோய் உருவாவதையே நம்ம தடுக்க முடியும்.
சார், இன்றைய காலகட்டத்தில் அந்த அதிகமா இருக்க அந்த புற்றுநோய்கள் அப்படின்னா அது என்னென்ன இருக்கு சார்?
பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், சினைப்பை புற்றுநோய் இதுதான் வந்து பெண்கள் ரொம்ப அதிகமாக காணப்படுது. ஆண்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா வாய் மற்றும் தொண்டை புற்றுநோய் முதல் இடத்துலையும், அடுத்தபடியாக வந்து நுரையீரல், புரோஸ்டேட் சுரப்பி புற்றுநோய், இரைப்பை புற்றுநோய் வந்து அடுத்தடுத்த இடத்துலையும் இருக்கு.
சார், பொதுவாக எந்த ஒரு நோய்க்கும் வந்து தடுப்பூசி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்கு. நிறைய நோய்களுக்கு வந்து அந்த தடுப்பூசிகளை பயன்படுத்தினா அந்த ஒரு பயத்துல இருந்து நம்ம அந்த நோய்க்கான ஒரு பயத்துல இருந்து நம்ம வந்து வெளியே வர முடியும். இந்த மாதிரி புற்றுநோய்க்கும் ஏதாவது தடுப்பூசிகள் அப்படின்றது இருக்கா சார்?
ஆமா இருக்கு. அதாவது என்ன, கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் லாஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா ஜனவரி மந்த் வந்து ஒரு கர்ப்பப்பை புற்றுநோய் ஒரு விழிப்புணர்வு மாதமாக இருந்துச்சு. ஸோ அதில் என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து ஒரு பாப்ஸ்மியர் பற்றி ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணோம். அதே மாதிரி வந்து நம்ம ஹெச்பிவி வேக்சின் அப்படின்ற ஒரு வேக்சின் கொடுக்கறது மூலமா கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் தடுக்கலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வந்து 95% வந்து இந்த ஒரு ஹெச்பிவி இன்ஃபெக்ஷன் ஒரு கிருமி தொற்றால் தான் ஏற்படுது. ஸோ அந்த கிருமி தொற்றையே வந்து நம்ம தடுக்க முடியும் எப்படின்னா வேக்சின் போடுறது மூலமா. இது வந்து ஒரு 9 to 14 year old கேர்ள்ஸுக்கு நம்ம கொடுக்கறது மூலமா இந்த நோய் தொற்று தவிர்த்து பின்னால் ஏற்படக்கூடிய அந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை முற்றிலும் நம்மளால் தடுக்க முடியும்.
சார், இப்போ தடுப்பூசி அப்படின்றது கர்ப்பப்பை புற்றுநோய்க்கு மட்டும்தான், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கு மட்டும்தான் இருக்கா, இல்லை மற்ற புற்றுநோய்களுக்கும் அந்த தடுப்பூசி அப்படின்றது இருக்காங்க சார்?
மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கு மட்டும்தான் இருக்கு.
ஹெப்படைட்டிஸ் வேக்சின் அப்படின்றத போட்டுக்கிறது மூலமாக கல்லீரல் கேன்சர் உருவாகிறதுல ஒரு பகுதியை வந்து நம்ம குறைக்க முடியும். அதாவது என்னென்னா, HBsAg அப்படின்ற ஒரு வைரஸ் தொற்றால் வந்து நமக்கு வந்து கல்லீரலில் முடிச்சுகள் ஏற்பட்டு அது புற்றுநோயாக மாறலாம். ஸோ HBsAg தொற்றால் ஏற்படக்கூடிய ஒரு பகுதி மட்டும் ஹெப்படைட்டிஸ் வேக்சின் மூலமாக வந்து நம்ம தடுக்க முடியும். இது ஆல்ரெடி வந்து இம்யூனைசேஷன் ஷெட்யூலில் இருக்குது. ஆனால் கல்லீரல் தொற்றுநோய் வந்து பெரும்பாலான சமயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புகைப்பிடித்தல் அல்லது மது அருந்துதல் இந்த மாதிரி காரணத்தினால தான் வந்து கல்லீரல் புற்றுநோய் வரக்கூடிய வாய்ப்புகளாக இருக்குது.
சார், இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து புற்றுநோய் வந்து கண்டறிஞ்சாச்சு, அதுக்கப்புறமா வந்து அவங்களுக்கு ஏதாவது பரிசோதனைகள் செய்யணும் அப்படின்னா என்ன செய்யலாம் சார்?
ஸோ புற்றுநோய் இப்போ ஒரு நோயாளி வந்து நமக்கு வந்து ஒரு கட்டியோட வர்றாங்க அப்படின்னா அது வந்து சாதா கட்டியா இல்லை புற்றுநோய் கட்டியா அப்படின்னு கண்டறியறதுக்கு வந்து ஒரு திசு பரிசோதனை செய்வோம். ஸோ அது என்னென்னா ஒரு நீடில் பயாப்சியாக இருக்கலாம். ஒரு சின்ன நீடில் மூலமாக அதுலேருந்து செல் எடுத்து பார்க்கலாம், அல்லது கோர் பயாப்சி அந்த மாதிரி ஒரு பயாப்சி எடுப்போம். சில டைம் வாய்க்குள்ளே இருக்கிற கட்டிலாம் ஒரு பிட் ஆஃப் ஒரு சதையை எடுத்து நம்ம டெஸ்ட்டுக்கு அனுப்புறது மூலமாக அதை வந்து மைக்ரோஸ்கோப்பில் வச்சு பார்க்கும்பொழுது அது வந்து சாதாரண செல்லா இல்லை ஒரு புற்றுநோய் செல்லா அப்படின்றத கண்டுபிடிச்சு நமக்கு சொல்லிடுவாங்க. அடுத்தபடியாக நம்ம புற்றுநோய் உறுதியானதுக்கப்புறம் அடுத்து வந்து நம்ம ஸ்டேஜ் என்ன ஸ்டேஜ் அப்படின்றத பார்க்கணும். ஸோ அடுத்து அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா இமேஜிங் ஒர்க்கப் அப்படின்ற ஸ்கேன்ஸ், அதாவது கட்டி இருக்கிற இடத்துல இருந்து பக்கத்தில் உள்ள உறுப்புகளுக்கு எவ்வளோ பரவி இருக்கு, அதே சமயம் நெறிக்கட்டிகளுக்கு எதுவும் பரவி இருக்கா, தூரத்தில் உள்ள உறுப்புகளுக்கு வேற தலையிலிருந்து கால் வரைக்கும் எந்தெந்த உறுப்புகளுக்கு பரவி இருக்கு அப்படின்றத தெரிஞ்சு அதுக்கான வைத்தியம் கொடுக்க முடியும். ஸோ அதுலேருந்து தான் வந்து நம்ம ஸ்டேஜ் 1ஆ ஸ்டேஜ் 2ஆ 3ஆ 4ஆன்றது நம்ம கண்டுபிடிக்க முடியும்.
சார் சூப்பராக சொன்னீங்க சார். தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த புற்றுநோய்க்கான ஒரு சிகிச்சை அப்படின்னா என்னென்ன இருக்கு அப்படின்றத சொல்லுங்க சார்.
ஸோ ஒவ்வொரு புற்றுநோய்க்கும் சிகிச்சை முறைகள் மாறுபடும். இப்போ கட்டியாக வர புற்றுநோய்கள், இப்போ வந்து ஒரு தைராய்டு கட்டி வருது, வாயில் ஒரு கட்டி வருது அப்படின்னா நம்ம வந்து முதல் சிகிச்சை வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுவை சிகிச்சை. அது வந்து நம்ம அறுவை சிகிச்சை மூலமாக சாதாரண கட்டியை வந்து நம்ம கட்டி மட்டும் எடுப்போம். புற்றுநோயில் வந்து ஒரு சாதாரண கட்டியிலிருந்து புற்றுநோய் அறுவை சிகிச்சை எப்படி வேறுபடுது அப்படின்னா அது எல்லா பக்கம் வந்து ஒரு சாதாரண 1 சென்டிமீட்டர் அளவிலான ஒரு நார்மல் சதை வந்து நம்ம சேர்த்து எடுக்கிறது மூலமாக அந்த இடத்துல வந்து ஒரு புற்றுநோய் திரும்பி வர்றதை தடுக்க முடியும். இது அறுவை சிகிச்சை. அடுத்தபடியாக வந்து கண்ணுக்கு தெரியாமல் எங்கெல்லாம் பரவி இருக்கலாம், இப்போ ஒரு நெறிக்கட்டிகள் பரவி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அதையும் வந்து நம்ம வந்து ஒரு ஸ்டேஜிங் ஒர்க்கப்புக்காக நோ டிசெக்ஷன் அப்படின்ற ஒரு நெறிக்கட்டியும் சேர்த்து நாங்கள் எடுத்துருவோம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஃபைனலாக ஒரு பயாப்சிக்கு அனுப்புவோம். அதை வச்சுட்டு நமக்கு வந்து கட்டியோட வீரியம் எப்படி, என்ன மருந்துக்கு வந்து இது கேட்கும், எவ்வளோ உறுப்புகள் பரவி இருக்கு, எவ்வளோ அளவு, இதெல்லாம் வந்து கம்பைன் பண்ணி ஒரு ஸ்டேஜிங் ஒர்க்கு கொடுப்பாங்க. ரிஸ்க் கிளாசிஃபிகேஷன் அண்ட் ஸ்டேஜ் கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு அதை வச்சு நம்ம அடுத்து என்ன ட்ரீட்மெண்ட் தேவைன்றதை முடிவு பண்ணுவோம். நான் சொன்னது வந்து சர்ஜரி. அடுத்து வந்து வேற என்ன ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீமோதெரப்பி, அடுத்து ரேடியோ தெரப்பி. ஸோ கீமோதெரப்பின்றது நரம்பு வழியாக இன்ஜெக்ஷன் போடுறது. அடுத்து ரேடியோ தெரப்பின்றது வந்து ஒரு இப்போ நம்ம சிடி ஸ்கேன் எடுக்கும்போது ரேடியேஷன் வரும், அதே ஹை டோஸில் கொடுக்குறப்போ கண்ணுக்கு தெரியாத ஏதாவது கேன்சர் செல் இருந்துச்சுன்னா கூட அதை அழிச்சிரும். ஸோ இதுதான் common treatment, surgery, chemotherapy, radiotherapy. அடுத்து இம்யூனோதெரப்பி, டார்கெட்டட் தெரப்பிலாம் சில ஸ்பெசிஃபிக் கேன்சருக்கு இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ அந்த கேன்சர் செல்லை போய் டார்கெட் பண்ணி அழிக்கும். இப்போ ஒரு பிரெஸ்ட் கேன்சரில் ஒரு ரெசெப்டார் இருக்குது அப்படின்னா அந்த பிரெஸ்ட் கேன்சர் செல்லை மட்டும் அழிக்கும். ஸோ மற்ற சைடு எஃபெக்ட், கீமோதெரப்பினால வர சைடு எஃபெக்ட் வந்து இந்த டார்கெட்டட் தெரப்பி, இம்யூனோதெரப்பியில் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சார், தொடர்ந்து இப்போ புற்றுநோய் சிகிச்சை எடுத்துட்டு இருக்கவங்க அவங்க என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்லுங்க.
ஸோ புற்றுநோய் சிகிச்சையில் இருக்காங்க, இப்போது சர்ஜரி முடிஞ்சு இப்போ ஒரு கீமோதெரப்பியில் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா, கீமோதெரப்பி எடுத்துகிட்டு இருக்கவங்களுக்கு வந்து ஒரு வாமிட்டிங் இருக்கும், பசி இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து ஒரு சோசியல் அல்லது ஃபேமிலி சப்போர்ட் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு கீமோதெரப்பி நாங்கள் கொடுத்தாலும் அவங்களுக்கு வந்து சைக்கலாஜிக்கலாக ஒன்று சப்போர்ட் பண்ணணும். அடுத்தபடியாக வந்து அவங்களுக்கு ஒரு நியூட்ரிஷனல் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். ஸோ நியூட்ரிஷனலாக அவங்க நல்லா இருந்தால் தான் அடுத்த சைக்கிளுக்கு வந்து அவங்க ஃபிட்டாக இருப்பாங்க. ஸோ இந்த வாமிட்டிங், லாஸ் ஆஃப் அப்படைட் இதெல்லாம் தாண்டி நம்ம ஃபுட்டு ஃப்ரீக்வெண்ட்டாக கொடுத்து, ஹை ப்ரோட்டீன் ஃபுட்டு கொடுத்து அவங்கள ரெடி பண்ணுறது மூலமாக அடுத்தடுத்து கீமோ கம்ப்ளீட் பண்ணி நம்ம ட்ரீட்மெண்ட்டை முடிக்க முடியும்.
சார், சிகிச்சைக்கு அப்புறம் நோயாளிகள் பண்ண வேண்டிய விஷயம் அப்படின்னா?
ஸோ சிகிச்சை முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து, ஸோ சிகிச்சை முடிந்தாலும் தொடர் ஃபாலோஅப்பில் கண்டிப்பாக இருக்கணும். முதல் 2 வருடத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து எவ்ரி 3 months வந்து ஃபாலோ பண்ண சொல்லுவோம். அந்த டைமில் வந்து கிளினிக்கல் எக்ஸாமினேஷன் அல்லது சில பிளட் டெஸ்ட்டு, சில ஸ்கேன்லாம் பார்க்கணும். இது ஏன் அப்படின்னா சில புற்றுநோய்கள் வந்து இப்போ வந்து ஒரு ஸ்டேஜ் 1 விட ஸ்டேஜ் 3க்கு வந்து திருப்பி வர்றதுக்கான சான்சஸ் அதிகம். இப்போ ஸ்டேஜ் 1ல் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா 99% அவங்க ஃபுல்லாக க்யூர் ஆகிடுவாங்க, 1 or 2% திருப்பி வரலாம். இதே வந்து ஸ்டேஜ் 3ல் கண்டுபிடிக்கிறப்போ என்னதான் அவங்க குணமடைஞ்சிட்டாலும் ஒரு சில சதவீதம் வந்து அவங்களுக்கு திருப்பி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அவங்கள வந்து நம்ம ஒரு தொடர் கண்காணிப்பில் வைக்கிறது மூலமாக ஏதோ ஒரு உறுப்பில் திருப்பி வரும்பொழுது அதை ஆரம்பத்திலேயே கண்டறிஞ்சு அதையும் நம்ம வந்து ட்ரீட் பண்ணுறது மூலமாக அவங்கள வந்து மறுபடியும் வந்து ஒரு நோயிலிருந்து நம்ம விடுவிக்க முடியும்.
சார், தொடர்ந்து இன்னைக்கு புற்றுநோயை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் பேசணும். நீங்கள் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. தொடர்ந்து ஒருத்தருக்கு புற்றுநோய் வராமல் இருக்கணும்னா அவங்க பண்ண வேண்டிய விஷயம் அப்படின்னா என்ன சார்?
புற்றுநோய் வராமல் இருக்கணும் அப்படின்னா வந்து ஒரு நல்ல உணவு பழக்க வழக்கங்கள், அதாவது ஒரு நல்ல காய்கறி, கீரை, பழங்கள் இதெல்லாம் எடுத்துக்கணும். இப்போ ரசாயனம் கலக்கப்பட்ட உணவுகள் அல்லது ஜங்க் ஃபுட்டு, ஒரு செடன்டரி லைஃப், உடற்பயிற்சி இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். அடுத்தபடியாக ஒரு பேட் ஹேபிட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்மோக்கிங், ஆல்கஹால், இந்த பான், குட்கா இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது மூலமாக புற்றுநோய் வர்றதை நம்ம ஒரு கணிசமான அளவுக்கு நம்மளால் குறைக்க முடியும்.
சார், ரொம்ப நன்றி சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. தொடர்ந்து நீங்கள் வந்து இந்த இன்டர்வியூவில் நீங்கள் சொல்லணும்னு நினைக்கிற ஒரு 2 விஷயம் பகிர்ந்துக்கலாம் சார்.
ஸோ நான் பொதுமக்களுக்கு, அதாவது இவ்வளோ நாள் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் இருந்து நான் பொதுமக்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, ஏதாவது உடம்புல ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா உடனடியாக வந்து ஒரு மருத்துவரை பார்த்து அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதாவது இது சாதா கட்டியாக தான் இருக்கும், ஒன்றும் இருக்காதுன்னு உதாசீனப்படுத்தாமல் நம்ம ஆரம்பத்திலேயே பார்க்கறது மூலமாக சப்போஸ் அது புற்றுநோய் கட்டியாக இருந்தாலும் நம்ம அந்த நோயிலிருந்து முழுமையாக வெளியே வர முடியும். அடுத்தபடியாக நிறைய ஸ்க்ரீனிங் டெஸ்ட் அவைலபிளாக இருக்குது. உதாரணத்துக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், ஆண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மலக்குடல் புற்றுநோய், அதே மாதிரி ப்ராஸ்டேட் புற்றுநோய், நிறைய ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கு நுரையீரல் புற்றுநோய், இதுக்கு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு டெஸ்ட் இருக்குது. இந்த டெஸ்ட் வந்து ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் பண்ணிக்கிறது மூலமாக அது அறிகுறி நமக்கு தெரியறதுக்கு முன்னாடியே அது ஏர்லி ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிச்சி குணப்படுத்தலாம். சில புற்றுநோய்கள் வந்து அது வராமையே கூட நம்மளால தடுக்க முடியும்.
சார், ரொம்ப நன்றி சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க.
நன்றிங்க.